அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே என்னை கண்டீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. ஆமாங்க, இந்த பாட்டுல சொல்லப்பட்டபடி முழு உள்ளத்தோட நீங்க எப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ ஆராதிக்கிறீர்களோ, தொழுது கொள்கிறீர்களோ, அப்ப அவர் உங்களுக்கு எபினேசராக இருப்பார். எபினேசராக உங்கள் குடும்பத்தை அவர் பாதுகாப்பார், வேலி அடைத்து பத்திரப்படுத்துவார். ஆமாங்க, இன்றைக்கு ஒருவேளை நீங்க பலவீனப்பட்டு இருக்கலாம், இல்ல வியாதினால கஷ்டப்படலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ முழுமையாக விசுவாசிச்சு, ஆண்டவரே நீர் எனக்கு எபினேசராக இருப்பீர், நான் உங்களை அப்படியே விசுவாசிக்கிறேன், என் வாழ்க்கையில நீர் எபினேசராக இருந்து பெரிய காரியங்களை செய்ய போறதுக்கு நன்றின்னு சொல்லி பாருங்க. கண்டிப்பா நான் சொல்றேங்க, உங்களுடைய ஜெபத்தை ஏறெடுக்கிற தேவன், உங்கள் ஜெபத்தை உற்று கவனிக்கிற தேவன் உங்களுக்கு பதில் அளிக்காம இருக்கவே மாட்டாரு. நீங்க முழு இருதயத்தோட அவரை கூப்பிடணும். God bless you.